நினைச்ச கொஞ்ச நேரத்தை நீங்க ஏதாவது ப்ரூவ் பண்ணி நினைச்சோம், அதுவும் உங்களால முடியல.
உழைப்பாளின் ரெப்ரசன்டேட்டிவ் தவிர மேனேஜருக்கான தகுதி நீங்க இழக்கிறீங்கன்னு.
Arun, நீ எங்கிட்டு பார்த்தாலும் ப்ரோமோலையும் நீ தான் இருக்க, எபிசோட்லயும் நீ தான் இருக்க, லைவ்லயும் நீ தான் இருக்க, என்ன பண்ற? இல்ல என்ன பண்ற? நீ தேவையில்லாம பேசினாலும் கரெக்டா ப்ரோமோல எல்லாம் வந்துடுறியே. நீ உனக்கு தேவையே இல்லாம அங்க போய் வீடியோ பாக்குற மக்கள் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தா ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா நம்மளுக்கே வந்துட்டு என்னடா இவ்வளவு கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து போறோம், நம்ம ஒரே டிசர்வா இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ப்ளீஸ் அதை மட்டும் பண்ணீங்கன்னா எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். எல்லாருமே மொத்த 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 நாள் நீ ப்ரோமோல வந்துடுற, அது ஒண்ணா ஒரு பெனிஃபிட் தான். அது எபிசோட்லயும் வந்துடுற, லைவ்ல வந்துடுற. என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த வாரம் ஃபுல்லா கண்டென்ட் கொடுக்குற ஆள்னா அருண் மாதிரி தான் இருக்கணும். ஏன்னா அருண் வந்துட்டு தேவையில்லாம பேசினாலும் ஏதோ ஒரு கண்டென்ட் கொடுக்குறான் அப்படிங்கிறனால வந்து Bigg boss போட்டு தெரியுறாப்ல. இன்னைக்கான செகண்ட் ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு மக்களே. செகண்ட் ப்ரோமோல என்ன காமிச்சிருக்காங்க பாத்தீங்கன்னா, நம்ம ஒர்க்கர்ஸ்ல இருக்காங்கல்ல, நம்ம ஒர்க்கர்ஸ் வந்து மேனேஜர் மாத்துவாங்க. பஸர் அடிக்கும்போது மேனேஜருக்கு போவாங்க, மேனேஜர்ல இருந்து ஒரு ஆள் வந்து ஒர்க்கர்ஸ்க்கு வராங்க. இதுல என்ன கான்செப்ட் நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, மேனேஜர் சைட்ல இருந்து அருண் வந்துட்டு போயிருக்காரு, ஓகேங்களா. அருண் வந்து நம்ம ஒர்க்கர் சைட்ல இருந்து அருண் வந்துட்டு மேனேஜருக்கு போயிருக்காரு. போனதுக்கு அப்புறம் அங்க வந்துட்டு மறுபடியும் மாத்தணும், மறுபடியும் பஸர் அடிக்கிறாங்க, மறுபடியும் வந்து மேனேஜர்ஸ்ல இருந்து ஒரு ஆள் ஒர்க்கர்ஸ், ஒர்க்கர்ஸ்ல இருந்து மேனேஜருக்கு ஒரு ஆள் அப்படி அனுப்பணும். இதுல வந்துட்டு சூஸ் பண்ணிருக்காங்க மேனேஜர்ஸ் எல்லாமே. ஏன்னா அருண் தான் அதுல வந்துட்டு மேனேஜரா இருக்காது. இப்ப வந்தீங்கன்னா அந்த அருண் வந்துட்டு சுத்தமா எல்லாருமே கார்னர் பண்றாங்களா, இல்ல வந்து இவன் இப்படித்தான்டா, நம்ம மக்கள் பார்க்கும்போது நல்லாவே தெரியுது, இவன் என்னடா தேவையில்லாம எதா இருந்தாலும் மூக்கம் வச்சுக்கிட்டு யாராச்சும் இப்ப முத்துக்குமார் பேச ஆரம்பிச்சானா அங்க வந்துட்டு தலை வந்துட்டு சடனா பிரேக்கப் போட்டு சடனா அங்க வெடிக்கிறாப்ல. அது வந்துட்டு கரெக்டா அது வந்துட்டு டாஸ்க் வைஸ்ல போகாம பர்சனல்ல வந்துட்டு போற மாதிரி தான் எனக்கு தோணுது. மேபி உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. இதுக்கு வந்துட்டு இந்த மேனேஜர் சைட்ல இருந்துட்டு ஒவ்வொரு ரீசனா வந்துட்டு எல்லா மேனேஜருமே சொல்றாங்க. கிட்டத்தட்ட வந்துட்டு 8 மேனேஜர், அதுல வந்து அருண் பிரசாத் தான் மேக்ஸிமம் மினிமம் வந்துட்டு எல்லாருமே சொல்றாங்க. ஏன்னா பாத்தீங்கன்னா Tharshika வந்துட்டு ஒரு எம்ப்ளாய் சைட்ல இருந்து தான் பேசுற மாதிரி இருக்கு. அவர் முரண்பாடுலாம் வந்துட்டு எம்ப்ளாய் சைட்ல இருந்து ஒரு முரண்பாடு வைக்கிற மாதிரி தான் எனக்கெல்லாம் தோணுது. அவர் மேனேஜரா வந்துட்டு எதுவுமே பேசல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Tharshika ஒரு காரணத்தை சொல்றாங்க. மஞ்சரி வந்துட்டு அவர் யூனியன் லீடர் மாதிரி தான் இருந்து யூனியன் லீடரா தான் இருந்துச்சு. அவர் இருக்கும்போது எல்லாமே யூனியன் லீடர் மாதிரி தான் அவர் வந்து ட்ரீட் பண்ணாரு. எப்படின்னா யூனியன் லீடர் எப்படி அவங்க ஒர்க்கர்ஸ்க்கு வந்துட்டு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கொண்டு வரணும்னு நினைப்பாங்களோ அந்த மாதிரி வந்துட்டு இவரு கொண்டு வராரு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு மஞ்சரி வந்துட்டு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு நம்ம Deepak வந்த உடனே நீ ஏதாச்சும் ப்ரூவ் பண்ணுவ, ஏதாச்சும் தெரிவிப்ப, ஏதாச்சும் பண்ணுவ. ஏன்னா ஒர்க்கர் சைட்ல இருந்து நீ வந்த புதுசு வந்த உடனே வெடிக்க ஆரம்பிச்ச அந்த இந்த ரூல்ஸ் எல்லாம் பயங்கரமா போட்ட. அது மாதிரி மேனேஜர் சைட்ல இருந்துட்டு வந்ததுக்கு அப்புறம் ஏதாச்சும் ஒண்ணு மாத்தி ஏதாச்சும் ரூல்ஸ் பண்ணுவ அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தோம். ஆனா நீ வந்துட்டு அங்க ஒண்ணுமே பண்ணல, ஓகே, மேனேஜரை தகுதியவே நீ இழக்கிற அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு இதை வந்துட்டு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு அதுக்கப்புறம் எல்லாருமே வந்துட்டு முடிவு பண்றாங்க, ஓகேங்களா. கிட்டத்தட்ட பேஸ் ஆன் the maximum, ஓகேங்களா, மேக்ஸிமம் ஓட்டு வந்து அருண் குழுது. அருண் வந்துட்டு சேஞ்ச் பண்றாங்க. சேஞ்ச் பண்ணும்போது மறுபடியும் வந்துட்டு மேனேஜர்ல இருந்து ஒர்க்கர்ஸா போறாங்க அருண் பிரசாத் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு இதை வந்துட்டு சொல்றாங்க. என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா இதுல தலைவி வந்துட்டு எனக்கு உடன்பாடு இல்ல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஸ்ட்ராங்கா ஒரு நெடி வைக்கிறாங்க. இதுலதான் நிறைய ஃபயர் ஏதோ வரும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. மேபி வந்துட்டு தலைவி வந்துட்டு என்ன கந்திரகோலத்துல வந்துட்டு அதுக்கும் சரியா வந்துட்டு லூசுத்தனமா பேசிட்டு இருக்கோம். இந்த டைம் வந்துட்டு என்ன பேசுது என்ன பண்ண போகுது அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா வந்துட்டு எல்லாருமே ஒத்துக்கிட்டாங்க மேனேஜர் சைட்ல இருந்து இந்த சௌந்தர்யா மட்டும் எனக்கு உடன்பாடு இல்ல, அருண் வந்துட்டு மறுபடியும் ஒர்க்கர்ஸா போறதுக்கு உடன்பாடு இல்ல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கை தூக்கியிருக்காங்க. மேபி எனக்கு தெரிஞ்சு அவன் வந்துட்டு அங்கிட்டு போனா ரொம்ப டிஸ்டர்பா மேனேஜர் சைடுக்கு வந்து ரொம்ப டிஸ்டர்பா இருக்கும். அதனால வந்துட்டு சௌந்தர்யா வந்துட்டு அந்த ஒரு மீனிங் வந்துட்டு யோசிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்துட்டு பேசுறதா இருந்தா சரி எல்லாமே வந்துட்டு ஏதாச்சும் ஒண்ணு சொன்னோம்னாவே இப்ப மட்டும் தான் வந்து ஏதாவது தான் முந்திக்கிட்டு பேசிட்டு சண்டை போட்டுட்டு இருக்கான். ஆனா வேற யாருமே அங்கிட்ட வந்துட்டு பேசுற அளவுக்கு யாருமே இல்ல. அதனால இந்த மேனேஜர் சைடுல இருந்துட்டு அவர் இருந்தாருன்னா அங்கிட்டு நம்ம எந்த தொல்லை இருக்காது அப்படிங்கிற மாதிரி இருந்துட்டு நம்ம சௌந்தர்யா இன்னும் எதுவும் நினைச்சாங்களா என்னன்னு தெரியல. என்னோட கருத்துப்படி அப்படிதான் தோணுது. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை பத்தி உங்க ஒப்பீனியனை மறக்காம கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. டாடா.